சம்பளத்தை உயர்த்தி புது ஃபார்முலா போட்ட சூப்பர் ஸ்டார், கெத்து குறையாமல் ரஜினி ஆடும் பேயாட்டம். என் வழி தனி வழி என்று எப்போதுமே தனக்கென்று புதிதாக ஒரு பாதையை உருவாக்கி அதில் பயணப்பட்டு வெற்றியை எளிதாக அடையும் சூத்திரத்தை உருவாக்கியவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகல எனும் கூறும் அளவிற்கு இளம் தலைமுறைக்கு டஃப் கொடுத்து நடித்து வருகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படி இருந்த ரஜினிக்கு இடையில் ஏற்பட்ட சிறு சிறு சறுக்கல்களுக்கு பின் ரஜினிகாந்திற்கு வயதாகிவிட்டது, இனி முன்பு போல் அவரது படங்கள் ஓடாது என்று பல எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தது. கருத்துக்களை மெய்ப்பிக்கும் பொருட்டு வெளிவந்த தர்பார் மற்றும் அண்ணாத்தை படங்கள் யாவும் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியாமல் போனது. இதனால் ரஜினியின் சம்பளமும் குறைக்கப்பட்டது என்ற தகவல் பரவி வந்தது. அடுத்ததாக பீஸ்டின் எதிர்மறையான விமர்சனங்களுக்கு பின் துணிச்சலுடன் நெல்சனுடன் கைகோர்த்தார் சூப்பர் ஸ்டார். நெல்சன் மற்றும் சூப்பர் ஸ்டார் இருவரும் கம்பேக் கொடுக்க வேண்டிய நிலையில் தள்ளப்பட்டனர். ஒரு வழியாக இருவரின் கடின உழைப்பில் வெளிவந்த ஜெயிலர் படம் தாறுமாறாக ஹிட்டடித்தது. படத்தின் வசூலோ 650 கோடியை தாண்டியது. பாடல் உரிமம், டிஜிட்டல் உரிமம் என ஜெயிலரின் வெற்றி கணக்கிட முடியாத அளவிற்கு உச்சத்தில் எகிரியது. ஜெயிலரின் வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு சம்பளம் 110 கோடியாக போக படத்திற்கு ப்ராஃபிட் 100 கோடியும் சேர்த்து மொத்தமாக 210 கோடி வாங்கி இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் என்ற பெருமையை தட்டிச் சென்றார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்போது புது சூத்திரமாக எந்த ப்ரொடியூசர் வந்தாலும் முன்னணி நடிகர்களின் சேலரியை கேட்டு வைத்துவிட்டு அவர்களை விட கூடுதலாக வசூலிக்க முடிவெடுத்துள்ளாராம் ரஜினிகாந்த். குறிப்பாக விஜய்க்கு 240 கோடி சம்பளம் என்றால் கூடுதலாக 10 வைத்து 250 கோடி கேட்டு தயாரிப்பாளரை வாயடிக்க வைக்கிறார் என்று வதந்தி பரவி வருகிறது. வேட்டையின் படத்தில் பிஸியாக இருக்கும் தலைவர் தனது அடுத்த படமான தலைவர் 171க்கு லோகேஷ் கனகராஜுடன் கூட்டணி சேர்ந்துள்ளார். மேற்கண்ட தகவல் உறுதியாகும் பட்சத்தில் அனைவராலும் எதிர்பார்க்கப்படும் இந்த கூட்டணியில் உருவாக உள்ள தலைவர் 171க்கு கண்டிப்பாக தனது சம்பளத்தை 250 கோடியில் இருந்து 270 கோடி வரை உயர்த்தி ஆசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் என்ற பெருமையை எட்டப் போகிறார் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்பது மட்டும் உறுதி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இன்றைய சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.